முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தான தத்தன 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 தான தத்தன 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 தான தத்தன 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 தனதான. ஓலையிட்ட குலச்சிகள் சித்திர ரூபம் ஒத்த நிறத்திகள் வில் கனையோடிணைத்த விழிச்சிகள் சர்க்கரை அமுதோடே ஊறி ஒத்த மொழிச்சிகள் புட்குரலோடு வைத்து மிழற்றுமிடற்றிகள் ஓசை பெற்ற துடிக்கொள்ளிடைச்சிகள் மனம் வீசும் மாலையிட்ட கழுத்திகள் முத்தணி வாரழுத்து தனத்திகள் குத்திர மால்விளைத்து மனத்தை அளித்திடும் மடமாதர் மார்பசைத்து மருட்டி இருட்டறை வாயெனப் பொருள் பற்றி முயக்கிடும் மாதருக்கு வருத்தமிருப்பது தணியாதோ மாதருக்கு வருத்தமிருப்பது தணியாதோ. வேலை வற்றிட நல்கனை தொட்டலை மீதடைத்து தனிப்படை விட்டுற வீரரக்கன் முடித்தலை பத்தையும் மலை போலே மீதறுத்து நிலத்தில் அடித்துமை வேதலக்ஷ்மியை சிறைவிட்டருள் வீரார்ஜுதனுக்கு நலற்புத மருகோனே. நீலி நிற்களி நிற்குணி நித்தில வாரி முத்து நகை கொடி சித்திர நீலரத்தினமிக்க அரக்கிளி புதல்வோனே. நீரது இட்டு நினைப்பவர் புத்தியில் நேசமெத்த அளித்தருள் சர்க்குரு நீலம் உற்ற திருத்தணி வெற்புரை பெருமாளே. நீலம் உற்ற திருத்தணி வெற்புரை பெருமாளே. நீல நிற்களி நிற்குணி நித்தில வாரி முத்து நகை கொடி சித்திர நீலரத்தினமிக்க அரக்கிளி புதல்வோனே. நீலரத்தினமிக்க அரக்கிளி புதல்வோனே. முருகா புதல்வோனே. மீதறுத்து நிலத்தில் அடித்துமை வேதலக்ஷ்மியை சிறைவிட்டருள் வீரார்ச்சுதனுக்கு நலற்புத மருகோனே. வீராச்சுதனுக்கு நலற்புத மருகோனே. முருகா மருகோனே. முருகா மருகோனே.
மார்பசைத்து மருட்டி இருட்டறை வாயெனப் பொருள் பற்றி முயக்கிடும் மாதருக்கு வருத்தமிருப்பது தணியாதோ மாதருக்கு வருத்தமிருப்பது தணியாதோ முருகா தணியாதோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.